அனாதையாக்கி விட்டு சென்றார்.
விட்டு சென்றார்.
எம் முத்தாரம்மா நீ இருக்கே,
அம்மா நீ இருக்கு,
முத்தாரி நீ இருக்கே,
அம்மா நீ இருக்கு,
நாங்க மூன்று பேரோ அனாதைகளா.
முத்தாரம்மா நீ இருக்கு,
முத்தாரே நீ இருக்கே,
நாங்க மூன்று பேரும் அனாதையாயே.
எனக்கு தாயாக நீ இருக்க, நாங்க தனி மரமா போவோமோ?
நீ இருக்கே
எனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக
அம்மாவாக
அழகு முத்தாரம்மா நீ இருக்க,
நீ இருக்கே,
நாங்க அண்ணன் தம்பி மூன்று பேரும்
மூன்று பேரும்
அது ஆதரவில்லாமல் போவோமோ?
போமோ
உன்முகத்தை கண்டவுடன்,
நான் கண்ட ஊரு
உன்முகத்தை கண்டவுடன்
அம்மா கண்ட ஊரு,
எங்க உள்ளம் எல்லாம் குளிருதம்மா.
உன்முகத்தை கண்ட ஊரு
ஏ முத்தாரம்மா,
உள்ளமெல்லாம் குளிருதம்மா.
அம்மா, எ அம்மா முத்தாரு, அம்மா முத்தாரம்மா, முத்தாரம்மா, முத்தாரம்மா
அம்மா என் முத்தாறு முத்தா முத்தாரம்மா முத்தாரம்மா.
அப்படின்னு இவன் மூணு பேரும் சத்தம் கொடுத்தான்.
ஆமா கொடுத்து
சத்தம் கொடுத்து கொடுத்த நேரத்துல பல்லாக்கு டக்குன்னு நின்னுச்சு.
நின்னது.
நின்ன உடனே இந்த மூணு பேர்களும் முத்தார பார்த்து சொல்லுகின்றார், என் தாயே முத்தாரம்மா, எனக்கு அன்னை இல்லை தந்தை இல்லை, என்ன ஆதரிப்பார் யாரும் இல்லை அம்மா.
நின்ன உடனே சொல்லுகின்றார், தாயே முத்தாரம்மா, என்ன ஆதரிப்பார் யாரும் இல்லையே அம்மா,
நாங்க அண்ணன் தம்பி மூன்று பேர்களுக்கும் தாயும் இல்லை தந்தையும் இல்லை, எங்களை தற்காக்க யாரும் இல்லை அம்மா.
எங்களை தற்காக்க யாரும் இல்லையே,
பெற்றெடுத்த அரக்கியர்கள் எங்களை பிள்ளை என்றும் பார்க்காமல் இந்த பெரிய வனத்துக்குள்ள அனாதையாக்கி போனாள் அம்மா.
அனாதையாக்கி போனாளம்மா,
ஆண் குழந்தை என்றும் பாராமல் இந்த அடர்ந்த வன காட்டுக்குள்ள எங்களை தன்னந்தனியா விட்டு போனாள் அம்மா.
தன்னன் தனியாக விட்டு விட்டாளம்மா.
அம்மா, ஏ முத்தாரு, அம்மா முத்தாரம்மா, எனக்கு தாய்க்கு தாயாக நீ இருக்க நான் தனிமரமா போவேனோ?
என் அம்மா ஏ முத்தாரு என்ன? ஆமா தனிமரமாக போவேனோ,
என் அம்மா அழகு முத்தாரு நீ இருக்க நான் அனாதையாகி போவேனோ?
அனாதையாகி போவேனோ, என்ன என்ன
என் அம்மா உன்முகத்தை கண்டவுடன் எனக்கு உள்ளமெல்லாம் குளிருதம்மா.
என் உள்ளமெல்லாம் குளிருதம்மா.
அம்மா ஏ முத்தாரு, யாரும் இல்லாம இருந்த எனக்கு அம்மா என் முத்தாரம்மா, நீ பல்லக்கில நீ வருவதை பார்த்தவுடன் எனக்கு பதறுதம்மா திரேகமெல்லாம்.
ஏ முத்தாரு எனக்கு அம்மா முத்தாரம்மா பதறுதம்மா திரேகமெல்லாம்.
ஏ அம்மா, அம்மா இல்லாம அண்ணன் தம்பி மூணு பேரும் நாங்க அனாதையா இருந்தவன் ஆண்டவனா பார்த்து உன்னை அனுப்பி வைத்தானா?
ஏ அம்மா இருந்தோமே இருந்தோமே அனுப்பி வைத்தாரா?
அப்ப அப்படி அப்படி கொஞ்சும் போது கூட அம்மா கிட்ட ஏங்கி கேட்கும் போது கூட அன்னைக்கு கைலாசத்துக்குள்ள தேவர்கள் உள்ள விடாத அந்த கோபம் இவன் மேல பிரதிபலிக்கு.
ஆமா கேட்கும் போது கூட
என்ன சொல்லுதா?
ஆமா என்ன சொல்லுகின்றார்?
என் அம்மா முத்தாரு, அழகு முத்தாரம்மா வந்த உடல் ஈ ஆண்டவனுக்கு வேலை என்ன?
என் முத்தாரு
எம் பராசக்தி வந்த உடல் பகவானுக்கு வேலை என்ன?
அப்படி
ஆமா ஈயம் முத்தாரம்மா நீருக்கு
ஆமா அப்படி
முக்கண்ணனுக்கு வேலை என்ன?
ஆமா என்ன என்ன ஏ முத்தாரு ஏ முத்தாரம்மா
அம்மா ஏ முத்தாரு, ஏ முத்தாரம்மா, நீ என் கூட இருக்கையில முக்கண்ணனுக்கு பயம் என்ன?
பயம் என்ன பயம் என்ன?
என் அம்மா முத்தாரு என்னோடு இருந்தையானா ஆண்டவனை எதிர்த்து நிற்கும் சக்தி எனக்கு கிடைக்கும்.
இருந்தையானால் எனக்கு கிடைக்கும்.
எம்மா அதான் சொல்லுவாங்க, கேஜிஎஃப் படத்துல சொல்லுவாங்க பாரு, இந்த உலகத்துல தாயை மிஞ்சின சக்தி இங்க எதுவுமே கிடையாது.
என்ன என்னய்யா என்ன? கிடையாது கிடையாது.
என்னதான் பிள்ளை குடிகாரனா இருக்கட்டும், இல்லைன்னா ஊதாரித்தனமா செலவழிச்சாலும், வீட்டுக்கு அடங்காம ஊருக்கு அடங்காம சண்டியனா தெரிஞ்சாலும், தாம் பெத்த பிள்ளை தங்கம்னு சொல்லுத ஒரே உயிர் என்னன்னா அம்மா மட்டும்தான்.
இருந்தாலும் செலவழிச்சாலும் சண்டியனா தெரிஞ்சாலும் ஆமா பெத்த தாய் மட்டும்தான்.
ஏன்னா பெத்தவளுக்குத்தான் தெரியும் பிள்ளையோட அருமை.
ஆமா அருமை அருமை.
அதான் சொல்லுவாங்கல்ல அம்மா, ரத்தம் துடிக்குமா பக்கம் துடிக்குமான்னு கேட்டா என்னம்மா துடிக்கும்?
என்னய்யா? ஆமா
ரத்தம் தான் துடிக்கும்.
இல்லை இதயம்தான் துடிக்கும்.
ஆமா, பக்கம் துடிக்காது.
பக்கம்னா என்னது, ரத்தம்னா என்னது?
ஆ, பக்கம்னா நுரையீரல். ஆமா ஆமா ஆமா
அப்படி இல்லம்மா, பக்கம் அப்படின்னா ரத்த சம்பந்தம் இல்லாத சொந்தக்காரங்க.
ஆ, சொந்தக்காரர்கள்.
அதாவது உடன் பிறந்த அண்ணன் தங்கச்சியா இருக்கட்டும், இல்லைன்னா உடன் பிறந்த அக்கா தம்பியா இருக்கட்டும், அம்மா அப்பாவா இருக்கட்டும், நம்ம கூட பிறந்தவங்களை தவிர நமக்கு இருக்க கவலை வேற யாருக்கும் தெரியாது.
ஆமா இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா தெரியாது தெரியாது.
நீ என்னதான் உருகி உருகி வளர்த்தாலும், ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும், ஊராம் பிள்ளை ஊராம் பிள்ளைதான்னு காட்டி கொடுத்துரும்.
ஆமா ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் காட்டி கொடுத்துரும்.
நம்ம பெத்த பிள்ளைய மாதிரி தத்தெடுத்து வளர்த்த பிள்ளை இருக்காது.
இருக்காது.
ஆனா என் அம்மா என்ன
ஆமா என்ன?
என்ன?
ரத்தம் துடிக்குமா பக்கம் துடிக்குமானா ரத்தம் தானமா துடிக்கும்.
ரத்தம் தான் துடிக்கும்.
அதான் சொல்லுவாங்க.
ஆமா.
அதான் நான் சொன்னோம்லாமா, பிள்ளை எப்பேற்பட்ட பிள்ளையா இருந்தாலும் பெத்தவனுக்கு பிள்ளை தங்கம் தான்.
ஆமா. ஆமா. ஆ, பிள்ளை தங்கம் தான்.
இந்த உலகத்துல அப்பா கூட பிள்ளையை வெறுத்த சரித்திரம் உண்டு.
ஆமா. உண்டு உண்டு.
எந்த தாய்மார்களும் தான் பெற்ற ஆம்பளை பிள்ளைய வெறுத்ததா சரித்திரமே கிடையாது.
ஐயா, ஆம்பளை பிள்ளையும் இருக்க மாட்டாங்க, பொட்டை பிள்ளையும் இருக்க மாட்டாங்க.
ஏம்மா அப்படி இல்லம்மா,
ஆமா.
பொம்பளை பிள்ளைன்னு சொல்லணும்.
அப்பாவுக்கு கூட
ஆ
ஆமா,
அப்பாவுக்கு தான் பெண் குழந்தைங்க மேல பாசம் அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
அம்மாவுக்கு ஆண் குழந்தைங்க மேலதான் பாசம் அதிகமா இருக்கும்.
எங்கெல்லாம் எங்க எங்களுக்கெல்லாம் எங்க ஆம்பளை பிள்ளைகள் தான் தங்க பிள்ளைகள்.
ஏன்னா பொம்பளை பிள்ளைக்கு அந்த பெண் குழந்தைக்கு அரைதட்டு சோறு வச்சா ஆண் குழந்தைக்கு கூட ஒரு வாய் சாப்பிடுப்பா, அம்மாவுக்காக சாப்பிடுன்னு ஒரு வாய் இவா போய் ஊட்டுவா.
என்ன? ஆமா ஆமா, ஊட்டுவா.
அந்த பாசம் ஆம்பளை பிள்ளை கிட்ட தான் அம்மாவுக்கு இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
இந்த முப்புராதியர்கள் மூன்று பேர்களும் அம்மா தாய் இல்ல தன் தந்தை இல்ல, இந்த தன்னந்தை காட்டுக்குள்ள தனி மரமா நாங்க மூணு பேரும் நிற்கோம்.
மூன்று பேர்களும். என்ன? நாங்க இப்படி அனாதையா மூணு பேரும் நிக்கோம்.
எனக்கு அப்பா இல்ல அம்மா இல்ல, நாங்க அனாதையா நிக்கோம் அம்மா.
நாங்க அனாதையா நிக்கோம் அம்மா.
என் முத்தாறு உன்னை பார்த்த நேரத்துல என் உள்ளமெல்லாம் நிறையுதம்மா.
பார்த்த நேரத்திலே நிறையுதம்மா நிறையுதம்மா. அடேங்க அப்பா.
எனக்கு அம் அம்மா இல்லைங்கிற கவலையும் இல்லை, எனக்கு அப்பா இல்லைங்கிற கவலையும் இல்லை.
ஆமா, கவலையும் இல்ல.
அம்மா உன்னை பார்த்த நேரத்துல என் கவலையெல்லாம் மறந்து போச்சு.
என்ன? ஆமா, மறந்து போச்சு மறந்து போச்சு.
அதான் பாருங்க, இன்னைக்கும் குலசேகரப்பட்டினத்துல முத்தாரம்மன் ஞானமூர்த்தீஸ்வரர் கோயில்ல கோடி கோடி கூட்டம் குமியுதுன்னா அவ எல்லாருக்கும் அம்மாவா இருக்கா.
என்னய்யா? குலசேகரப்பட்டணத்துல ஆமா, அம்மாவா இருக்கா.
ஏன்னா அம்மா தான் பெற்ற பிள்ளைங்க தவறு செஞ்சாலும் பொறுத்து போய் அதுக்கு
ஆமா.
ஆமா,
சரியான வழிகாட்டி திருத்தி கூட்டு வருவா.
கூட்டிட்டு வருவா.
எல்லாருக்கும் அம்மாவா இருக்க போய்தான் முத்தாரோட கோட்டையில இன்னைக்கும் கோபுரமும் கொடிமரத்தோடு என் தாய் உலகமெல்லாம் பேர் வாங்கிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, பெயர் வாங்கிக்கோ. ஒரு நாளைக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு வருஷம் அவளுக்கு கூட்டம் கூடுதா கூடத்தான் செய்த தவிர குறையதுக்கு வாய்ப்பு இல்லை.
என்னம்மா குறையதுக்கு வாய்ப்பு இல்லையே. நீ என்ன எடுத்துக்கோயே, போன உயிரை பிடிச்சு கொண்டாந்து திருப்பி எல்லாம் கூட்டி கொண்டாந்து வச்சிருக்கா.
ஆமா. என்னய்யா? அப்படியா?
ஆமா, அதனாலதான் அவளுக்கு உழைக்கணும்னு போட்டிருக்கா.
ஆமா.
ஏம்மா நான் வில்லு படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து முத்தாரம்மன் கோயில் தான் அதிகமா படிச்சிருக்கேன்.
என்ன? ஆரம்பிச்சதுல இருந்து ஆமா.
என்ன முத்தாரம்மன் கோயில் தான்.
என்ன? ஆமா,
ஒண்ணு முத்தாரம்மன் கோயில், வெள்ளிக்கிழமை ஆனா எசக்கியம்மன் கோயில்.
ஆமா. ஆமா. எசக்கியம்மன் கோயில்.
எல்லாரும் என்ன பார்த்து கேட்காங்க, ஐயா ராமரு நீ ஒரே அம்மன் கதையா படிக்க, உனக்கு தொடல கதையெல்லாம் தெரியாதா?
என்ன? ஆ, ஐயா தெரியும், சொடல கோயில் வந்து அமைக்க மாட்டாங்க.
ஏன்னா திங்கள் செவ்வாயா இருந்தா முத்தாறு மாரியம்மா முப்புடாதி இப்படி போயிருது.
ஆமா. ஆமா.
வியாழ வெள்ளியா இருந்தா எசக்கியம்மன் கோயில் தான் முக்காவாசி எசக்கியம்மன் கோயில் தான் அடி.
ஆமா. ஐயா உனக்கு கொடுத்து வச்சிருக்கு.
அது வந்து அப்படி சொல்ல அப்படி சொல்லக்கூடாது.
என்னம்மா?
முத்தாரம்மன் முத்தாரும் எசக்கியம்மாளும் உன்னைய விட்டு விட மாட்டா, இழுத்து பிடிச்சிருக்கான்னு அர்த்தம்.
ஆமா, அதுதான் அர்த்தம்.
ஆமா.
ஆனா ஆனா சொடலகதான் ஒரு கோயிலையாவது அமையணும்.
ஆனால் ஆமா, இல்லைன்னா சாமியே கிடையாது, சாமி இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னவன் நீ வந்து உட்கார்ந்து வில்லுப்பாட்டு படிப்பியா? அப்ப நீ எங்க இருந்தவன எங்க கொண்டாந்து உட்கார வச்சிருக்கா?
உட்கார வச்சிருக்காம்மா.
ஆமா.
ஆகையால் என் தாய் இந்த முப்புராதியர்கள் மூன்று பேர்களையும் அவன் ஏங்கி வாட்டத்தோடு சொல்வதை பார்த்தவுடனே அந்த முப்புராதியரை பார்த்து என் முத்தாரம்மா சொல்லுகின்றார், என் மகனே கண்மணியே கண்ம, நீ அஞ்ச வேண்டாம் அழைய வேண்டாம், அழகு முத்தாறு நான் இருக்கேன், நீ கலங்க வேண்டாம் கதற வேண்டாம், என் கட்டீரல்ல பொண்ணு மாட்டா, உனக்கு தாய்க்கு தான் தாயாக தாயா தாய்க்கு தாயா அந்த முத்தாறு நடுவாரே நடவாரே, அந்த முத்தாறு நடுவாரே நடா வாரே நடா, அடே தாயாயே.
ஆகையினால் மூன்று பேர்களையும் பார்த்த உடனே அவ என்னையா சொல்லுகின்றார்? கண்மணியே அணைய வேண்டாம், நானே கதற வேண்டாம், பொண்ணு உமக்கா
என் அழகு மக்கா மூன்று பேரும் மூன்று பேரும் நீ அஞ்ச வேண்டாம் அடைய வேண்டாம் அடை, அழகு முத்தாறு நான் வாரே நடவா, உனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக
அறைய வேண்டாம் நாடே நாடா அம்மாவாக
நாங்க அக்கா தங்கை வந்தோம்
வந்தோமாடா,
உனக்கு மாதாவுக்கு மாதாவாக, உனக்கு மாதாவுக்கு மாதாவாக மாய முத்தாரம்மா வந்தேனா.
மாதாவுக்கு மாதாவே, மாதாவுக்கு மாதாவே, வந்தாரு வந்தேனடா.
எப்பா என் பொண்ணு மக்கா, எப்பா ஏ முப்புராதியர்களே, ஏற்கனவே முத்தாரம்மா இறக்க குணம் படைத்தவா.
அப்பா பொண்ணு மக்கா, அப்பா ஏ முப்புராதிகளே, ஆமா நான் படைத்தவள்.
அம்மா அம்மா இல்ல அப்பா இல்ல, ஒன்ன விட்டா எனக்கு ஆளே இல்ல.
என்ன அது என்னமோ உண்மைதாய்யா, அவளை விட்டா நமக்கு ஆள் இல்லை.
ஏன் நீ சொல்லுதே அம்மா?
ஆமா.
ஆனால் உன்னை விட்டா எனக்கு ஆளே இல்லைன்னு அவ காலில் போய் விழுந்துட்டோம்னு வை, அவ நம்மளை கையை பிடிச்சி கூட்டிட்டு போவா.
ஆனால் ஆமா கூட்டிட்டு போவா.
அதை விட்டுட்டு இவ ஒரு பக்கம் இருக்கா, நமக்கு என்ன, நம்ம நம்ம சாமியை கும்பிடுவோம் அப்படின்னு இருந்தோம்னு வை.
ஆமா இருக்கா. ஆமா ஆ நம்ம சாமி கும்பிடுவோம். ஆமா.
அம்மா எல்லாருக்கும் எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம்னு இருக்கும்.
என்ன? ஆமா இருக்கு இருக்கும்.
ஆனா அதே அதே மாதிரி இந்த சாத்தான்குளம் பக்கத்துல நம் பால் கிணத்து எசக்கியம்மன் ஒரு எசக்கியம்மன் கோயில் இருக்கு, ஞானியார் குடியிருப்புல.
ஆனால் ஆமா ஆமா ஆ இருக்கு.
அந்த கோயில்ல வில்லு படிக்கும் போது சாமி அருளாடி வந்து சொல்லுதாரு.
ஆமா. வில்லு பிடிக்கும் போது ஆமா.
யாரு?
யாரு?
அருளாடி வந்து அம்மன் கொண்டாடிட்டு சொல்லுதாரு.
ஆமா சொல்லுதாரு.
அம்மா அக்கா, நீ எனக்கு அக்கா தான், நான் இல்லைங்கல.
என்ன? அக்கா. ஆமா.
ஆனா என் முத்தாறு முப்படாதிய உச்சிமகாளி காளியம்மா, உனக்கு இது ஏன் பிள்ளைங்கிற இறக்கம் உன் பிள்ளை மேல இருக்கும்.
ஆனால் காளியம்மா ஆ இருக்கும்.
எனக்கு அப்படி கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஆனா நான் செட்டியார பழி வாங்கினவா, செங்காட்டுல கோட்டை போட்டு உட்கார்ந்தவா, எனக்கு அந்த நீதி நேர்மை நியாயம்லாம் கிடையாது.
ஆனால் ஆமா கிடையாது.
தப்புன்னா தப்புதான்.
ஆ தப்புதான்.
நான் பெத்த பிள்ளையா இருந்தாலும் சோழியை முடிக்காம விட மாட்டேன்.
விட மாட்டேன் விட மாட்டேன்.
ஆனா நீ அப்படி கிடையாதுக்கா.
ஆமா.
என்ன இருந்தாலும் நம்ம பெத்த பிள்ளைலான்னு இறக்கப்பட்டு அவனுக்கு ஒரு தடவை மன்னிப்பு கொடுப்பேன்.
ஆ உன்கிட்ட இறக்க குணம் உண்டு.
அது அன்னைக்கு சொன்னதுதான் அன்னைக்கு நடக்கு.
ஆமா.
என்ன முப்பராதியர்கள் மூன்று பேருல எனக்கு அம்மா இல்ல, ஆதரிக்க யாரும் இல்ல, உன்னை விட்டா முத்தாறு எனக்கு யாரும் இல்லை.
என்ன? யாரும் இல்ல.
உன் கூட நான் இருந்தேன்னா தேவாதி தேவர்களை சிறையெடுப்பேன், என்னை அரக்கன்னு சொல்லி அவமதித்த அத்தனை பேரையும் பழிக்கு பழி வாங்குவேன்.
ஆமா. சிறையெடுப்பேன். ஆ பழிக்கு பழி வாங்குவேன்.
என் அழகு முத்தாறு உன்னை விட்டா எனக்கு யாரும் இல்லை, உன் முகத்தை பார்த்த உடனே எனக்கு உள்ளமெல்லாம் குளிருது அப்படின்னு முப்பராதியர்கள் சொன்ன உடனே, ஆகா நம்ம பிள்ளைங்க நம்மளை தேடுதாங்களே என்று அழகு முப்பராதியர்களே,
குளிருது சொன்ன உடனே அகா தேடுதார்களே. அம்மா அழகு உப்பராதிகள்.
அழகு முப்புராதியர்களே,
உனக்கு அம்மாவுக்கு அம்மாவாக
அம்மாவுக்கு அம்மாவாக
அம்மாவாக
அழகு முத்தாறு நான் கூட இருக்கம்பா.
நான் இருக்கம்பா இருக்கம்பா, உன் அம்மா நான் உன் கூட இருக்கேன், நீ ஒன்னும் கவலைப்படாத,
மாதாவுக்கு மாதாவாக நான் மாய முத்தாறு உன் கூட இருக்கேன்.
உன் கூட இருக்கேனப்பா.
நீ ஒரு அம்மா இல்லன்னு பின்னாடி பாரு,
ஆமா, பின்னாடி பாரு எத்தனை அம்மா உனக்கு நாங்க இருக்கோம்னு
அறுபத்தி நான்கு பேர் உனக்காக வந்திருக்கோம்.
வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
அப்பா, ஏ அப்பா, நீலா குமர்தா ஆதித்தா, இனிமேல் உனக்கு அந்த கவலை வேண்டாம்
என்ன ஏ அப்பா, ஆதித்தா, கவலை வேண்டாம் கவலை வேண்டாம்.
என்று அந்த வில்வ மரத்து அடியில
ஆமா, வில்வ மரத்து அடியிலே
தாயான முத்தாரம்மா பல்லக்கில இருந்து இறங்கி உட்கார்ந்திருக்கா.
அப்படியே பிள்ளைகள் மூணு பேர் பக்கத்துல வந்து உட்கார்ந்து இருக்கா.
உட்கார்ந்து இருக்கும் போது அப்ப இந்த நீலன் அமிர்தன் குமர்தன் நீலன் குமர்தன் ஆதித்தன் மூணு பேரும் சொல்லுதான்,
ஆமா ஆமா, அண்ணன் தம்பி மூணு பேரும் சொல்லுதா, அம்மா
அம்மா எத்தனை நாளைக்கு நம்ம இந்த காட்டுக்குள்ளேயே இருக்க போறோம், நம்மளுக்குன்னு தங்குறதுக்கு ஒரு இடம் வேண்டாமா?
இருக்க போறோம், வேண்டாமா வேண்டாமா, ஆனால்
ஆனா நம்ம வணங்குவதற்கு ஒரு கோயில் வேண்டாமா? கும்பிடுவதற்கு ஒரு தெய்வம் வேண்டாமா?
தெய்வம் வேண்டாமா, அம்மா ஆகையினா
அம்மா, ஆகையினால் இந்த அத்துவான கானகத்துக்குள்ள நம்ம நமக்கென்று ஒரு கோட்டை அமைக்க வேண்டும்.
அமைக்க வேண்டும்.
அமைத்து கோட்டை குடுமரம் கோபுரத்தோடு இந்த குவளையத்தை ஆள வேண்டும் என்று முத்தாரம்மா இடத்திலே அழகு முப்புராதியர்கள் சொன்ன உடனே
அமைத்து கோபுரத்தோடு ஆள வேண்டும் என்று முப்புராதியர்கள் சொன்ன உடனே
முப்புராதியர்கள் சொன்ன உடனே
முப்புராதியர்கள் சொன்ன சாரியா கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிட்டு.
ஆகையினால் முப்புராதியர்கள் சொன்ன உடனே பார்த்தா யார் பார்த்தா?
ஆமா, சொன்ன உடனே பார்த்தார். யார் பார்க்கின்றார்?
அப்ப பார்த்தா முத்தாரம்மா.
முத்தாரம்மா.
எப்பா என் மகனே கண்மணியே, நீ கோட்டை அமைக்கணும்னு சொன்னதுல தப்பு இல்ல, அது சரிதான்.
எப்பா மகனே கண்மணியே, சரிதான் சரிதான், எப்படியா இருந்தாலும் நமக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும் இல்லையா?
ஆனா என்னைக்கு இருந்தாலும் ஆனா வீடு கட்டுறதுங்கிறது லேற்பட்ட காரியம் கிடையாது.
ஆமா, இருந்தாலும் கிடையாது கிடையாது.
எந்த இடத்துல எந்த நேரத்துல வேலையை ஆரம்பிக்கணும்னு ஒரு இது இருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு.
ஏன்னா உலகத்திலேயே ஒரு மனுஷனுக்கு மூணே மூணு மட்டும் வாச்சிட்டுன்னு வை, அந்த மனுஷன் வளர்ச்சி அடைஞ்சு போறதை யாராலையும் தடுக்க முடியாது.
ஆமா. ஆமா, தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
அது என்னெல்லாமா?
என்னது ஐயா?
ஒண்ணு மன வாய்க்கணும், இன்னொன்னு மனைவி வாய்க்கணும், மூணாவதா மாடு வாய்க்கணும்.
மன வாய்க்கணும், மனைவி வாய்க்கணும், மாடு வாய்க்கணும்.
இது மூணும் அமைஞ்சிட்டு அவங்க வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது.
ஆமா, தடுக்க முடியாது.
அதாவது மன வாய்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம ஆசை ஆசையா கடனை உடனே வாங்கி ஒரு வீட்டை கட்டுவோம்.
என்ன அப்படின்னு சொன்னா, ஆமா, வீட்டை கட்டுவோம்.
வீட்டை கட்டி பால் காய்ச்சின நேரத்துல அந்த வீட்டுக்குள்ள போயிருப்போம்.
ஆமா,
அன்னையில இருந்து யாராவது ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம ஆகி கடத்து மேல கடன் ஆகி கடனை அடைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுவோம்.
கடனாகி, ஆமா, கஷ்டப்படுவோம்.
அது மன வாய்க்காம போயிட்டுன்னு அர்த்தம்.
அர்த்தம்.
அதான் பாருங்க, வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஜோதியரை வரவழைச்சி இந்த இடத்துல கட்டினா நல்லா இருக்குமா
ஆமா, ஆ, எந்த இடத்துல கிச்சன் வைக்கணும், எங்க பார்த்து வாசல் வைக்கணும், எந்த இடத்துல பாத்ரூமு பெட்ரூம் வைக்கணும் அப்படின்னு பூஜை ரூம் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வாஸ்து சாஸ்திரம் எல்லாம் பார்த்து நல்ல நாள் பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க.
வைக்கணும் வைக்கணும் பார்த்து ஆமா வீடு கட்ட ஆரம்பிக்கணும்.
பூமி பூஜையை போட்டு அதுக்கப்புறம் தான் மேலக்கு வானத்துக்கு பவுண்டேஷனை போடுவாங்க.
ஆமா, போடுவாங்க.
ஆமா ஆமா, மனை வாய்த்தாலும்,
அதே மாதிரி மன வாச்சிட்டாலும் மனைவி வாய்க்கணும் ரெண்டாவது.
ஆமா, நல்ல நம்ம சாயந்தக்கார அம்மா மாதிரி சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணும் சொத்து சேர்க்கணுங்கிற மைண்ட்ல மனைவி வாச்சிட்டா சம்முன்னு கணவன் ஓஹோன்னு ஆயிரலாம்.
ஏன்னா என்னம்மா வாச்சிட்டா எங்க போகணும் ஆயிரலாம்.
ஆமா, என்னைய மாதிரி சேலை வாங்கணும், செயின் வாங்கணும், பொட்டு வாங்கணும், சிமிக்கி வாங்கணும்னு இருந்தா கணவர் மொட்டை மண்டையா போக வேண்டியதான்.
அம்மா அப்படி இல்லம்மா, சேலை வாங்கணும் பொட்டு வாங்கினாலும்
ஆமா ஆமா
ஆனா மனைவி வாய்க்கணும்னா நம்ம ஒரு ரூபாயை கொண்டு போய் வீட்டுல கொடுத்தா அந்த ஒரு ரூபாயை நம்ம எவ்வளவு சிக்கனப்படுத்தி எவ்வளவு மிச்சப்படுத்தி அந்த ஒரு ரூபாயை எப்படி அஞ்சு ரூபாய் ஆக்கணும்,
ஆமா ஆமா, வீட்டுல கொடுத்தா அந்த ஒரு ரூபாயில ஐம்பது பைசாவை செலவழிச்சுட்டு ஐம்பது பைசாவை கள்ள கணக்கு சொல்லி புருஷனுக்கு தெரியாம சேர்த்து வைக்கணும்.
சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு ஒன்னை எப்படி ரெண்டாக்கணும் மூணாக்கணும்னு யோசிக்கணும்.
அவதான் நல்ல பொண்டாட்டி. ஆமா, அததான் நான் கரெக்டா சொன்னோம்ல சாயந்தரமானு.
அது இல்லாம முதல்ல சொன்ன பாரு மனை, இந்த வீடு சரியில்லைன்னா இன்னொரு வீடு மாத்திரலாம், அந்த வீடு சரியில்லைன்னா அதுக்கு அடுத்த வீடு மாத்திரலாம், இல்ல அந்த ஊர்லயே ஒரு வீடு அமையலைன்னா அந்த ஊரை விட்டுட்டு இன்னொரு ஊருக்கு போயிடலாம்.
ஆமா, மனை மாத்திரலாம் மாத்திரலாம்,
ஆனா ரெண்டாவது இந்த மனைவி வாய்க்கணும்னு சொன்ன பாரு, அது மட்டும் அப்படி மாற முடியாது.
போயிடலாம். ஆமா, அது அந்த காலத்துலயா.
என்னம்மா?
இந்த காலத்துல இப்ப இவளை பிடிக்கல அப்படின்னா இன்னொரு பொண்டாட்டி.
ஆஹ் அப்படி இல்ல, ரெண்டாவது பொண்டாட்டி கட்டனாலும் காசு பணத்தை தான் பார்க்காங்க.
ஆமா, எங்களுக்கு தான் நாங்க தான் கணவன்மார்களை மாத்த யோசிப்போம்.
கணவன் மாறுகளா?
நீ ஆமா, நீங்களாம் மனைவிமார்களை ஈஸியா அதெல்லாம் மாத்திருவீங்க.
ஆமா.
ஆமா, மாத்த முடியாதாம்ல மாத்த
ஆனா அது என்னம்மா கணவன்மார்கள்லாம் எத்தனை வச்சிருக்க நீ?
கண அப்படி சொல்லாத.
ஆ யார் வாயில?
வாயிலடி வாயிலடி வாயிலடி.
மச்சான் குழந்தை, மச்சான் குழந்தை.
மச்சான் குழந்தனா நீ சொல்லு, மச்சான் குழந்தனா கணவர்னு.
ஆனா மண்ணு வாய்க்கணும், மனைவி வாய்க்கணும், மூணாவதா மாடு வாய்க்கணும்.
ஆமா, மண்ணு வாய்க்கணும், மனைவி வாய்க்கணும், மாடு வாய்க்கணும்.
மாடு மட்டும் நல்ல பசுமாடு அமைஞ்சிட்டு அதுக்கு மேல அவங்கள கையில பிடிக்கவே வேண்டாம்.
ஆமா, நல்ல ஒரு நேரத்துக்கு பத்து லிட்டரு கறக்க மாதிரி பசுமாடு வாய்ச்சிட்டுன்னு சொன்னா.
ஸோ பத்து லிட்டர் இல்லம்மா, மூணு லிட்டர் கறந்தாலும் இன்னைக்கு அவங்க தான் ராஜா.
ஆமா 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 ஆமா,
ஏன்னா பசுமாட்டு பாலுக்கு இருக்க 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 ஏன் மாடு வாய்க்கணும்னு சொல்லுதுன்னா, அந்த மாடை வச்சு ஒரு பொருள் பலன் இல்லாம போகாது.
மதிப்பு கூட. என்னய்யா? ஆமா, என்னய்யா?
ஏன்னா மாட்டு கோமியம் மருந்து, மாட்டு சாணமும் காசு.
மருந்து, அது உரம்.
ஆமா, அதுல இருந்து வர பாலும் காசு.
ஆமா, பாலும் காசு, தயிர், தயிர் காசு, தயிருக்கு அடுத்து வெண்ணையா மோரான்னு தெரியலையா?
பாலுக்கு அடுத்து தயிர், தயிரும் காசு. தயிருக்கு அடுத்து ஆமா, வெண்ணையா இருந்தாலும் நெய்யா இருந்தாலும் நீ நாளாக நாளாக பக்குவப்படுத்த பக்குவப்படுத்த உனக்கு காசு அதிகமா தான் ஆகுமே தவிர
ஆமா, அது ஒரு நாளும் குறையாது.
குறையாது.
ஆமா,
வற்றாத செல்வம்னு சொன்னா அது பசுமாடுதான்.
சொன்னா பசுமாடுதான்.
அதான் மண்ணு வாய்க்கணும், மனை வாய் மனை வாய்க்கணும், மனைவி வாய்க்கணும், மாடு வாய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
மாடு வாய்க்கணும் சொல்லுவாங்க.
ஆகையினால நாம் பெத்த மக்களே முப்பராதியர்களே, கோட்டை போடுவது என்பது எளிதல்லப்பா.
முப்புராதியர்களே எழுது கிடையாது.
ஜோசியரை வரவழைத்து இந்த இடத்திலே கோட்டை போடலாமா என்று பார்த்து அதன் பிரகாரம் நாமல் கோட்டைகள் அமைக்க வேண்டும் என்று என் அழகு முத்தாரம்மா யார வரவழைக்கின்றார்?
வரவழைத்து பார்த்து அமைக்க வேண்டும். ஆமா, யாரை யார வரவழைக்கின்றார்?
அவர் அந்த நர பாப்பானே அழகு நல்ல ஜோதிடரைய
அந்த நர பாப்பாரு அளவு நல்ல ஜோதிடர
எம்ம பஞ்சாங்கம் பார்த்து சொல்லுவோம் பாப்பானந்த வேதியரைய.
பஞ்சாங்கம் பார்த்து சொல்லும் பாப்பானந்த வியாதியரை.
ஏன் அழகு முத்தாரம்மாளோ அவ அழகுடனே வரவழைத்து ஐயாவே ஜோதிடரே, இந்த அழகு நல்ல முப்புராதி இவன் அண்ணன் தம்பி மூன்று பேரும் இந்த அடர்ந்தவான காட்டுக்குள்ளே நாங்க அழகு கோட்டை அடிக்க போறோம். இந்த முப்பூரம் கோட்டையிட்டு நாங்க மூலக ஆள போறோம். ஐயா கோட்டை போட சரிதான், இந்த இடம் கோட்டை போட சரிதான், நீங்க பார்த்து சொல்ல வேணும் ஐயா. இந்த இடம் கோட்டை போட சரிதான், நீங்க பார்த்து சொல்ல. ஐயா பஞ்சாங்கம் பார்த்து சொல்லும் பாப்பான் அந்த வேதியரை வரவழைத்தார்.
ஐயா வரவழைத்தார்.
வரவழைத்து ஐயா வேதியரே, முப்புராதியர்கள் மூன்று பேர்களும் கேட்கின்றார்.
வரவழைத்து வேதியரே ஆ கேட்கின்றார்.
ஐயா இன்
ஐயா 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 ஐயா, ஐயா, எங்க?
பாதி வார்த்தை தான் வருது வாயிலிருந்து.
ஆமா வந்துட்டு.
ஆனா ஐயா, இந்த இடத்துல நாங்க ஒரு கோட்டை போட போறோம்.
ஆமா ஐயா, அந்த இடத்துல ஒரு கோட்டையை அமைக்க போறோம்.
எங்க அம்மா முத்தாருக்கு இந்த உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு நாங்க பெரிய பெரிய கோட்டைகள் அடிக்கணும்.
ஆமா, இல்லாத அளவுக்கு ஆமா அடிக்கணும்.
ஆகையினால் இந்த இடம் கோட்டை இடைக்க சிறந்த இடம்தானா என்று இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லுங்க என்று முப்பராதியர்கள் பாப்பாரிடத்திலே கேட்டவுடனே அந்த ஜோதிடர் அந்த ஏட்டை கையிலெடுத்து அவர் ஏடெடுத்து பார்க்கும்போது இந்த முப்புராதியர்கள் ராசிக்கு அங்க என்ன எழுதியிருக்கு பாருங்க.
ஆமா, சிறந்த இடம் தானா? ஆமா, ஆ பார்த்து சொல்லுங்கள். ஆமா ஆமா, கேட்ட உடனே அந்த ஏட்ட கையில் எடுத்து பார்க்கும்போது என்ன என்ன ஐயா எழுதியிருக்கு?
ஐயா, ஏ முப்புராதியர்களே, உங்களுடைய ராசி விதிப்படி ஐயா முப்புராதியர்களே, நீங்கள் போடும் கோட்டை ஏது?
ஐயா புராதிகளே, ஆ ராசி விதிப்படி என்ன புராதிகளே
இரும்பு கோட்டையானாலும் வெள்ளி கோட்டையானாலும் தங்க கோட்டையானாலும் என்ன அழகு முப்புராதி, நீங்கள் போடும் கோட்டையாது, நீங்கள் போடும் கோட்டைய எண்ணி ஐம்பத்தெட்டாம் வருஷத்திலே அது இருந்து விழுந்து ஐயோ. ஏ அழகு நல்ல முப்புராதி பாப்பானோட வார்த்தைகள், நீங்கள் போடும் கோட்டையாது இரும்பால இருந்தாலும் தங்கத்தாலானாலும் வெள்ளியா இருந்தாலும் என் மகனை கண்மணியே ஐம்பத்தெட்டாம் வருஷத்திலே ஐம்பத்தெட்டாம் வருடத்தில் அது அக்கினியால் ஐயா. இந்த கோட்டை போட்ட நேரத்திலே மூவரிடம் சொல்லுவாரா முப்புராதி மூன்று பேரும் பாப்பானோட இடமதியிலே என்ன என்ன சொல்லுவாரா? ஐம்பத்தெட்டாம் வருடத்திலே அழியும் என்று சொல்லுறாரே, வேறு இடம் பார்ப்போமா, வேறு இடம் பார்ப்போம், இல்ல விட்டு விட்டு போவோமா? பாப்பா ஏழெடுத்து பார்க்காரு.
ஆம்.
பார்க்காரு
அப்படி ஏழெடுத்து பார்க்கும்போது என்ன எழுதியிருக்கு?
பார்க்கும்போது என்னையா எழுதியிருக்கு?
இவர்களுடைய மூணு பேர் ஆட்சி விதிப்படி என்ன எழுதியிருக்கு?
ஆமா, என்ன எழுதியிருக்கு?
நீ இரும்பால கோட்டை போட்டாலும் சரி, தங்கத்தால போட்டாலும் சரி, வெள்ளியால போட்டாலும் சரி, எக்கால போட்டாலும் சரி, கல்லால போட்டாலும் மண்ணால போட்டாலும் உங்க ராசிப்படி எண்ணி ஐம்பத்தி எட்டாவது வருஷம் இந்த கோட்டை அக்கினியால அழிந்து போகும்.
ஆமா, மண்ணால போட்டாலும் ஆமா
சாபத்தை. ஆமா,
சாபத்தை எப்பா
என்ன
என்ன?
ஏ முப்புராரியர்களே, உங்க ராசி விதிப்படி எண்ணி ஐம்பத்தி எட்டாவது வருடம் இந்த கோட்டை எந்த கோட்டையா இருந்தாலும் பற்றி தீப்பிடித்து அழிந்து போகும்
முப்புராதிகளே,
அழிந்து போகும்
அப்படின்னு ஜோசியத்தை பார்த்து சொன்னாரே.
ஆமா.
அப்பமா நீங்க மூணு பேரும் சுதாரிக்க வேண்டாமா?
ஆமா.
அப்ப பார்த்து அமிர்தன் குமுறுதன் நீலனை பார்த்து சொல்லுதான், அண்ணா ஜோசியர் இப்படி சொல்லுதாரே, ஐம்பத்தெட்டு வருஷத்துல இந்த கோட்டை அழிஞ்சிருமுங்கார.
ஆமா. என்ன சொல்லுடா? என்ன இப்படி சொல்றாரு? அடி மட்டமாயிருட்டாங்க.
நம்ம அம்மாவுக்கு ஆசாசையா கட்டின கோட்டை, வேற இடம் பார்ப்போமா?
ஆமா. ஆமா.
வேற இடம் பார்ப்போமா?
பாத்துருவோம் பாத்துருவோம்.
ஆனா இல்லைன்னா இந்த கோட்டையே வேண்டாம், இதுவரைக்கும் காட்டுக்குள்ளதானே இருந்தோம் அப்படின்னு இப்படியே இருந்துருவோமா?
என்ன? வேண்டாம். ஆமா. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா?
ஆமா.
அம்மா அண்ணா அண்ணா விட்டு விட்டு போயிடுவோமா இல்ல வேற இடம் பார்ப்போமா என்று இப்போ வாங்கிட்டே ஒரு ஜோதிடர் வந்து சொல்லுதாரு, தம்பி நீ இங்க வீடு கட்டுறது சரியில்லை, நீ எங்க வீடு கட்டின நேரத்துல உன் வீடு ரெண்டு வருஷத்துல இடிஞ்சு விழுந்துரும்.
கோட்டை போட்டுருவோம். என்ன? என்ன? வேற இடம் பாத்துருவோம். ஆமா. என்ன? என்ன? ஆமா. யாருக்குமே அப்படித்தான் இருக்கு.
ஆனா ரெண்டு வருஷத்துல இடிஞ்சு விழுந்துரும்னா அந்த இடத்துல நீ வீடு கட்டுவியா?
ஆமா. கட்ட மாட்டேன் கட்ட மாட்டேன்.
ஆனா இவன் மூணு பேரும் விட்டானா?
என்ன?
அண்ணா ஒரு வருஷம் சொன்னாரா?
என்ன? என்ன?
ஒரு வருஷம் சொன்னாரா?
இல்ல இல்ல, ஐம்பத்தெட்டு வருஷம் சொல்லியிருக்காரு.
ரெண்டு வருஷம் சொன்னாரா? பத்து வருஷம் சொன்னாரா?
கிடையாது கிடையாது,
ஆமா.
இல்ல.
கிடையாது கிடையாது.
ஆனா அவர் சொல்லி இருக்கிறது ஐம்பத்தி எட்டு வருஷம்.
ஐம்பத்தெட்டு வருடம்.
இப்ப நமக்கு வயசு பதினேழு.
ஆமா.
பதினேழு ஐம்பத்தெட்டு எத்தனையா?
நாற்பத்தெட்டு.
நாற்பத்தெட்டா? அவன் படிப்பு அப்படிதான் லட்சணமா இருக்கும். பதினேழு ஐம்பத்தெட்டு எத்தனை?
எழுபத்தெட்டா?
எழுபத்தி அஞ்சு.
எழுபத்தி ஐந்து.
ஆமா அண்ணா, எழுபத்தஞ்சு வயசுல உனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஞாபகம் இருக்குமா?
ஆமா. என்ன?
ஞாபகம் இருக்காது.
இருக்காதுல்ல. அப்ப எதுக்கு நம்ம இந்த இடத்தை விட்டுட்டு போனோம்?
ஆமா, எனக்கெல்லாம் ஐம்பது வயசு கூட தாண்டாது.
அண்ணா எழுபத்தஞ்சு வயசுல நீ எப்படி இருப்பன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியாது.
ஆமா, உனக்கு தெரியாது.
நம்ம அப்பா நமக்குன்னு வச்சுட்டு போன மரம் இந்த வில்வ மரம்.
வில்வ மரம்.
இந்த மரத்தை விட்டுட்டு வேற இடம் பார்க்கணும்னு சொல்லுதிய.
ஆமா,
ஒருவேளை நந்தி பகவான் வந்து நம்மகிட்ட என்னப்பா என்ன விட்டுட்டு போயிட்டிய, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டேன்னா நீ என்ன பதில் சொல்லுவ?
போயிட்டிய ஒரு பதிலும் சொல்ல முடியாது.
ஐம்பத்தெட்டு வருஷம் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
இருக்கட்டும்னா அழியும் போது நம்ம பார்த்துக்கிடுவோம் என்று அவர் பாப்பான் சொன்னதை கேட்காமல், ஏன்னா இந்த முப்புறம் தான் கைலாசம் போற வழியில இருக்கு.
ஆமா, அது அந்த நேரத்துல நம்ம பார்த்துக்கிடுவோம். ஆமா, கேட்காமல் என்ன போற வழியில இருக்கு.
நம்ம இங்க கோட்டை போட்டோம், இந்த வழியா போற தேவர்களையும் முனிவர்களையும் நம்மளை கைலாசத்துக்குள்ள விடமாட்டேன்னு சொன்னவனே நம்ம பழிக்கு பழி வாங்கிடலாம் என்று இந்த முப்புராரியர்கள் மூன்று பேர்களும் அவர் சரி என்று தான் நினைத்து இந்த இடத்துலதான் நம்ம கோட்டை போட வேண்டும் என்று சோதிடர்கள் சொன்னதை அறியாமல், அந்த விஷயத்தை மதிக்காமல் அந்த முப்புராரியர்கள் மூன்று பேர்களும் அங்கு கோட்டை போட வேணும் என்று அந்த காடான காடதையும் அந்த
இங்க கோட்டை போட்டோம். ஆமா, பழிக்கு பழி வாங்கிறலாம். ஆமா, மூன்று பேர்களும் தான் நினைத்து கோட்டை போட வேண்டும் என்று அறியாமல் மதிக்காமல் மூன்று பேர்களும் வேணுமென்று
பாரதையோ தன்னதியிலே
முப்பூரம் தன்னாதிலே அழகு முத்தாரம்மாளுக்கு அவர் அழகுடானே கோட்டை போட்டு அவர் கோட்டையது அடிக்கூறார்.
அம்மாளுக்கு கோட்டை போட்டு
அவர் மரம் அனைத்தும் தான் வெடித்து இந்த மாய நல்ல முக்கூறாய் அகலாறு நல்ல முழத்தோடு எம் அகலம் நூறு முழத்தோடு அழகு முத்தார் அம்மாளுக்கு அவருக்கு அடிக்கோட்டை இரும்பார். செல்ல முத்தார் அம்மாளுக்கு எம்ம நகை வாய்த்த திருமதியும் அவருக்கு நடுக்கோட்டை வெள்ளியார். என் நல்ல முத்தார் அம்மாளுக்கு எம்ம கோலமிடும் தலைக்கோட்டை அந்த பொன்னாளை தாழ வைத்து அவருக்கு கோபுரமங்குடி மரமா எம்ம கோபுரமங்குடி மரமா என் குணம் படைத்த முத்தாருக்கு.
கோபுரமா கொடிமரமா கோபுரமா கொடிமரமா அம்மா குணம் படைத்த முத்தாருக்கு.
அவர் கொடி உயர மாமலையை அளவில் கோபுரமா நிறுத்துவாரா. எம்மன் நெடியதொரு வெள்ளி மலையை அவர் நிலைக்காலாய் நிறுத்துவாரா. அந்த மகர மலை தானே எடுத்து படி பலகையாக போடுவாரா. அவர் சவடி மலை தனை எடுத்து அந்த சாவடிகள் நாட்டுவாரா. அவர் சுவடு மலை தனை பிளந்து அம்மா சுவடு மலை தனை பிளந்து சுருள் குத்தி பாய் சேர்ப்பாரா.
மலைதான் வளர்ந்து மலைதானை வளர்ந்து சேர்ப்பார்.
அவர் கபடி மலை தனை பிளந்து முத்தாறு அம்மாளோட கோட்டைக்கு தான் அவர் முன்வாசல் கதவு வீட்டார். அவர் மலைகள் எல்லாம் தான் வீரன் மாயமூத்தார் அம்மாள் அருமை மக்கள் மூன்று அழகு கோட்டை அடிப்பா. அவர் மலைகள் எல்லாம் தான் வீர மங்கை மூத்தாரம்மாளுக்கு தத்தி
தீம் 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 தீம்
அவருக்கு அடிக்கோட்டை பொன்னா நாடு கோட்டை வெள்ளியாலே
ஆளு வெள்ளியாளே.
என் நாயகியா முத்தாருக்கு அந்த நல்ல மக்கள் மூன்று பேரும் இந்த.